ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் Anime சீரீஸான ஃப்ரூட் மாஸ்டர் சீசன் 1 எபிசோட் 4 தான் இன்றைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் எப்போவும் சொல்கிற அதே டைலாக் தான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு அப்படி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னா தான் என்னால் டெய்லியும் சேர்ஃபுல்லாக வீடியோஸ் போட முடியும். சரி வாங்க, நம்ம வளவலன்னு பேசிகிட்டு இருக்காம இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது I ate unlimited skill fruit season 1 episode 4. இப்போ என்ன பார்த்தீங்கன்னு ஹோலி சிஸ்டர் கூட இருக்கிறவன் கேட்கவும் பிரைட்டான மூணு ஷேடோ முழுங்கிடுச்சு அப்படின்னு வா சொல்றா. ஏ ப்ரையாரி கதை முடிஞ்சுது அப்படின்னு சிஸ்டர் சிரிக்கிறா. லீனா ஒரு வழியாக அவளுக்கு தெரிஞ்ச அந்த ரெண்டு அட்வென்ச்சரஸையும் வட்டி அவங்கள விடுதலை பண்ணியிருந்தா. இங்கே ஐலாவை ப்ரொடெக்ட் பண்ணிட்டு நம்ம ஹீரோவால் ஃபைட் பண்ண முடியல. ஸோ ஐலாவை முதுகுக்கு பின்னாடி வச்சுட்டு நம்ம ஹீரோ ஃபைட் பண்ண ஆரம்பிக்கிறான். லைட் அண்ட் ஐலாக்கு போய் நான் குயிக்காக ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி லீனா அங்கே வந்து முடிஞ்ச அளவுக்கு ஃபைட் பண்ணிட்டு இருக்கா. நிறைய மான்ஸ்டர் இருக்கிறதுனால ஐலாவால் கரெக்டாக அப்ரைசல் பண்ண முடியல. அண்ட் ஒன்றுக்கு பின்னாடி ஒன்று வேற இருக்கு. லைட்டாக ஜம்ப் பண்ணி சாண்ட்லியரை பிடிச்சி இங்கேருந்து பாருன்னு சொல்றான். பட் ரொம்ப வெயிட்டாக இருக்கா அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். அந்த அண்டட் கிட்ட தான் சமனிங் ஸ்கில் இருக்கு அப்படின்னு ஐலா சொல்லவும் அதுக்கு அவன் மாண்டிஸ் தானே அவரோட பவரா இது நம்ம ஹீரோ பார்க்குறான். என் பெஸ்ட் கார்டை யூஸ் பண்ண வேண்டியதான் அப்படின்னு சொல்லி ஒரு சோல் ரீப்பரை வந்து அந்த டிராண்டியா யூஸ் பண்றான். அதோட வெப்பனை தொட்டாலே நம்ம அண்டட் ஆயிருவோம் அப்படின்னு சொல்லி அப்ரைசல் பண்ணி ஐலா சொல்றா. அந்த சோல் ரீப்பரையும் டரண்டினா தான் வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கா. பட் அதை சமன் பண்ணது என்னமோ அந்த கவுண்ட் தான். கவுண்ட் மாண்டிஸ் ஒரு காலத்துல ஃபேமஸ் அட்வென்ச்சரரா இருந்தாரு. பட் ஒரு ஹீரோவை இப்போ வில்லனா மாறிட்டாரு. அவர் சமன் பண்ண சோல் ரீப்பர்னால தான் இங்க வந்த எல்லாரும் அண்டடா மாறிட்டாங்க அப்படின்னு வா சொல்றா. ஹீரோவா இருந்த அட்வென்ச்சரர் ஏன் இப்படி பண்ணணும்னு நம்ம ஹீரோ கேட்கறான். லைட் அண்டர்வுட், நீ இந்த வேர்ல்டோட நல்ல விஷயங்களை மட்டுமே பாக்குற, கெட்ட விஷயங்களையும் கொஞ்சம் பாரு. அவர்கிட்ட இருந்தது டேபோ ஸ்கில். மக்களுக்கு அவர் ஹெல்ப் பண்ணதுனால எல்லாரும் பாராட்டினாங்க. பட் அவரோட ஸ்கில் ரொம்பவே பவர்ஃபுல்லா இருந்துச்சு. ஒரு நாள் அவர் மக்களுக்கு எதிராக திருமணம் அப்படின்னு சொல்லி மக்கள் பயந்தாங்க. பொய்யா அவர் மேல குற்றம் சுமத்தி நாட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டாங்க. அவரும் இந்த இடத்துக்கு வந்து அமைதியா வாழலாம்னு பார்த்தா அவரை கொல்ல டெய்லி அசாசின்ஸ் வந்துட்டே இருந்தாங்க. அதனால கடுப்பான அவரு இந்த சோல் ரீப்பரை சமன் பண்ணாரு. இங்க வந்த எல்லாரும் அதனாலதான் அண்டடா மாறிட்டாங்க அப்படின்னு டெராட்டினா சொன்னா. அசாசின்ஸ் இங்க வந்ததை பத்தி கில்ட் எங்கிட்ட சொல்லலையே நம்ம ஹீரோ கேட்கறான். சரி பேசினது போதும், டான்ஸ் ஆரம்பிக்கலாம்னு ஃபைட் பண்ண ஆரம்பிக்கிறா. அண்டட்ஸ் அவன் சமன் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால டரண்டினாவால கண்டினியூஸா ஃபைட் பண்ணிட்டே இருக்க முடியும். பீப்புள் ஸ்ட்ராங்கான ஸ்கில்லை பார்த்து பயந்ததுனால இப்படி ஆச்சுன்னா ஃப்ரூட் மாஸ்டர்ங்கிற என்னோட ஸ்கில்லும் அப்படிதான். அன்லிமிட்டட் ஸ்கில் ஃப்ரூட்டை என்னால் சாப்பிட்டு நிறைய ஸ்கில்ஸை வச்சுக்கிட உங்களுக்கு இது தெரிய வந்தா அந்த கவுண்ட்டுக்கு நடந்த நிலமை தான் எனக்கும் நடக்கும் அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு இருக்கவன் ஐலா நீ ஓகே தானான்னு கேட்கறா.
முடியும்.
நான் ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டு இல்லை ஃபர்ஸ்ட் கான்சென்ட்ரேட் பண்ணுவோம் நம்ம ஹீரோ அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறான்.
5
அந்த அண்டட்ஸை அப்ரைசல் பண்ணி பார்த்ததுல சேம் அட்டாக் பேட்டர்னை தான் அதுங்க யூஸ் பண்ணும் அப்படின்னு சொல்லி ஐலா கண்டுபிடிச்சு சொல்றா. காட் ஸ்டைல் பிளேடு நம்ம ஹீரோ அட்டாக் பண்ண வந்தா டராண்டினாவை மொத்தமா அட்டாக் பண்ண வரா. நான் சும்மா காமெடி பண்ண நம்ம ஹீரோ மேலே ஜம்ப் பண்ணிடுறேன். பார்த்தா பின்னாடி வந்து டக்குன்னு லீனா அந்த சோல் ரீப்பரை கட் பண்ணியிருந்தா. டராண்டினாக்கு அதுக்குள்ள ரியாக்ட் பண்ண டைம் இல்லை. ஸோ இப்போ அந்த சோல் ரீப்பரும் டெஸ்ட்ராய் ஆயிருது. டராண்டினா நான் உன்னை கொல்ல மாட்டேன், பட் உன்கிட்ட நிறைய கேள்வி கேட்கணும் அப்படின்னு லீனா சொல்றா. இப்போ கவுண்ட்டை போயிட்டு நம்ம ஹீரோ வெட்டிதான் இந்த ஸ்கில்ஸ் அது ஒரு நாள் உனக்கும் பிடிக்காது அப்படின்னு சொல்லி அந்த கவுண்ட் சாகிறதுக்கு முன்னாடி டராண்டினா அவனை ஃபோர்ஸ் பண்ணி ஒரு அல்டிமேட் சமனை வந்து பண்ண வைக்கிறா. கவுண்டோ சாகிறதுக்கு முன்னாடி ஒரு பெரிய சமனிங்க கிரியேட் பண்ணிட்டு போயிருந்தான்.
இது என்னது அப்படின்னு நம்ம ஹீரோ பாக்குறான். அந்த விக்கெட் டிராகன் பார்த்தா டரண்டினாவையே அடிச்சு போட்டுருது. ஐலாவும் இதை அப்ரைசல் பண்ணி விக்கெட் டிராகன் அப்படின்னு சொல்றா. அப்படின்னா டிராகன்ஸ்லாம் உண்மையிலேயே இருந்திருக்கா அப்படின்னு லீனா பாக்குறா. நம்ம எல்லா ஸ்ட்ரென்த்தையும் கம்பைன் பண்ணாலும் இது கூட ஃபைட் பண்ண முடியாதுன்னு லீனா சொல்லவும் அதோட ஸ்கேல்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு, அதுல ஸ்லாஷிங் அட்டாக் ஒர்க் ஆகாது அப்படின்னு ஐலா அப்ரைஸ் பண்ணி பாக்குறா. நம்ம ஹீரோவும் ட்ரை பண்றா. நம்ம ஸ்வாடு தான் உடஞ்சு போகுது. நான் தான் சொன்னலன்னு ஐலா திட்டுறா. நீங்க ரெண்டு பேரும் எஸ்கேப் ஆயிருங்க, நான் இதை தடுக்கிறேன்னு லீனா சொன்னா. ஏன்ட்ட ஒரு ஐடியா இருக்குன்னு அவ எடுத்து வச்ச ஸ்கில் ஃப்ரூட்டை காமிக்கிறா. ஈவன் என்னாலேயே இதை கண்ட்ரோல் பண்ண முடியலையா அப்படின்னு சொல்லி டரண்டினா வந்து மயங்கி கீழே விழுறா.
கண்டிப்பா
இப்போ அந்த ஃப்ரூட் மாஸ்டர் சத்துருமா மிஷன் முடிஞ்சதுன்னு அவ ஹாப்பி ஆகுறா. அப்போ டரண்டினா வந்து அந்த இடத்துல இருந்து யாரோ காப்பாத்தி கூட்டிட்டு போறாங்க. ஐலா நீ எதுக்கு ஸ்கில் ஃப்ரூட்டை வச்சிருக்கேன்னு லீனா கேட்டா. மிஸ்டர் லைட்டுக்கு அது யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு கொண்டு வந்த டிராகன் கூட ஃபைட் பண்ற ரிஸ்க்கை விட இது கம்மி தான் அப்படின்னு ஐலா சொல்றா.
டிராகன்
அதுவும் உண்மைதான் நம்ம ஹீரோவும் யோசிக்கிறா. பாய்சனுக்கு நான் இம்யூன், எனக்கு எதுவும் ஆகாதுன்னு நம்ம ஹீரோ சொல்றான். நல்ல ஸ்கில் தான் கிடைக்கும்னு எந்த கன்ஃபர்மேஷனும் இல்ல. ஸ்வாட் கார்டு ஸ்கில்ல இன்டர்ஃபியர் பண்ற மாதிரி ஒரு ஸ்கில் கிடைச்சிட்டா ரிஸ்க் தானேன்னு கேட்கவும் அதுவும் உண்மைதான் அப்படின்னு சொல்லி அவங்க யோசிக்கிறாங்க. பட் இந்த டிராகன் கூட ஃபைட் பண்ற ரிஸ்க்கு இது எவ்வளவோ பரவாயில்ல நம்ம ஹீரோ சாப்பிட்றான். அந்த ஃப்ரூட்டை சாப்பிட்ட உடனே பாடி அப்பவோ ஹீட் ஆகும். அந்த சைடு எஃபெக்ட்டை நம்ம ஹீரோ ஃபீல் பண்றோம். ஐலா என்ன ஆப்ரைஸ் பண்ண நம்ம ஹீரோ சொல்லவோ உங்க ஸ்கில் அது பக் ரெசிஸ்டன்ஸ்னு வா சொல்றா. டிராகன்ஸ் பூச்சிங்களா நம்ம ஹீரோ கேட்கவோ இல்ல அப்படின்னு வா சொல்றா. இங்க லீனா தான் அந்த டிராகனை இப்போதைக்கு சமாளிச்சிட்டு இருக்கா. அடுத்த ஃப்ரூட்டை சாப்பிடுங்க அப்படின்னு ஐலா சொல்றா. ஒன்னொன்னா ட்ரை பண்ண டைம் இல்ல ரெண்டா கூட நம்ம ஹீரோ ஒரே நேரத்துல இப்போ ரெண்டு ஃப்ரூட்டை சாப்பிடுறான். ஒரே நேரத்துல ரெண்டு சாப்பிட்டதுனால சைடு எஃபெக்ட் இன்னுமே பயங்கரமா இருக்கு. கேட் சார்மர் இதை பார்த்தா எனக்கு ஜலசா இருக்கு, பட் இது யூஸ்ஃபுல் கிடையாது. வெப்பன் டியூரபிலிட்டி உங்க ஸ்வாடு கம்மியா தான் உடையும்னு வா சொல்றா. இப்போதான் என் ஸ்வாடு ப்ரோக் ஆயிடுச்சு அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். சைடு எஃபெக்ட் ரொம்பவே பயங்கரமா இருக்கு. கடைசி ஃப்ரூட்டு இதையும் சாப்பிட்டு அது யூஸ்லெஸ்ஸா போயிடுச்சுன்னா அவ்வளவுதான் நம்ம ஹீரோ யோசிச்சா. இங்க லீனாவோட ஸ்வாடும் உடஞ்சிருது. ஸ்கில் ஃப்ரூட்டு கவுத்தி விட்டுறாத, நீ தான் என் கடைசி சான்ஸ் அப்படின்னு சொல்லி கடைசியா ஒரு ஸ்கில் ஃப்ரூட்டை நம்ம ஹீரோ சாப்பிட்றான். இங்க லீனா அடிபட்டு கீழே விழுந்து கிடக்கா. அந்த டிராகன் கிட்ட போக பார்த்தா நம்ம ஹீரோ அதை டிஸ்ட்ராக்ட் பண்றான். வெயிட் பண்ண வச்சதுக்கு சாரி லீனா அப்படின்னு சொல்லி இப்போ நம்ம ஹீரோ அதுகிட்ட போறான்.
இங்க
சிஸ்டரும் அந்த கண்ணாடியில எதையோ பார்த்துட்டு வா மூஞ்சி மாறுது.
அவனுக்கு
என்ன ஸ்கில் கிடைச்சதுன்னு கேட்டா ஸ்லீப் பிக்ஸி அப்படின்னு சொல்லிட்டு இருந்து வர பவுடரை இன்ஹேல் பண்ண அவங்க தூங்கிடுவாங்க அப்படின்னு சொல்லி ஐலா சொல்றா.
அதுக்கு
அந்த பிக்ஸியும் வந்து அதோட டஸ்ட்டை பரப்பி விடுது. பட் அந்த டிராகன் வந்து சுற்றி இருக்கிற பில்டிங்கை இடிச்சு விட்டு அதை ரெசிஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. அந்த டிராகனுக்கு கிட்ட போனாதான் ஈஸியாக அதை தூங்க வைக்க முடியும் நம்ம ஹீரோ யோசிக்கிறேன். 3 மீட்டர்ஸ் உங்க டிஸ்டன்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லி வந்து சொல்லவும் பட் அவ்வளோ ஹைட்டுக்கு நான் எப்படி போவேன் நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு வெப்பன் டியூரபிலிட்டி ஸ்கில்லை யூஸ் பண்ணி உடஞ்சு போன அவன் ஸ்வாடை சீலிங்ல போடுறான்.
இல்ல
ஸோ இப்போ அந்த சீலிங் உடஞ்சு விழுது. அதுலேருந்து வர்ற கல்லை மிதிச்சு அப்படியே நம்ம ஹீரோ ஹைட்டா மேலே பறந்து டிராகன் மூஞ்சி மேலேயே நின்று அந்த ஸ்லீப் பிக்ஸியை யூஸ் பண்றான். அந்த டிராகனால இப்போ அதை ரெசிஸ்ட் பண்ண முடியாம அந்த டிராகனை இப்போ தூங்கி கீழே விழுந்துருது. ஒரு வழியா நம்ம சாதிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே இப்போ ரொம்பவே ஹாப்பி ஆகுறாங்க. லீனா உனக்கு எதுவும் அடிபட்டுச்சா நம்ம ஹீரோ கேட்கறான். பெருசா இல்லைன்னு லீனா சொல்றா. பார்த்தா இப்போ இந்த இடம் இடிஞ்சு விழ ஆரம்பிக்குது. டக்குனு இவங்க எல்லாரும் வெளியே வந்துருத்தாங்க. அந்த மொத்த மேன்ஷனும் இடிஞ்சு விழுந்துருது. அதுக்குள்ளதான் அந்த டிராகனும் இருக்கு. சரி ஓகே போய் ரிவார்டை கலெக்ட் பண்ணிட்டு வீட்டுக்கு போய் சாப்பிடலாம் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். குதிரையில ஏறி போய் இவங்க ஃபாஸ்ட்டாக அவங்களோட இடத்துக்கு வந்துட்டு இருக்காங்க. சீக்கிரம் ரீச் ஆகணும், சீக்கிரம் ரீச் ஆகணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ ஃபேஸ் ஒரு மாதிரி இருக்கு. ஹோலி சிட்டியோட பார்டருக்கு நெருங்கிட்டாங்க. அட்வென்ச்சரர்ஸ் அப்படின்னு சொல்லவா அவங்களும் கதவை திறந்து விடுறாங்க. ஐலா நீ இல்லாமையே இதை பண்ணிருக்க முடியாது, உன் ஹெல்ப்புக்கு ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம ஹீரோ அப்படியே மயங்கி விழுந்துருத்தான்.
நிறைய ஸ்கில் ஃப்ரூட்ஸை ஒரே நேரத்தில் நம்ம ஹீரோ சாப்பிட்டதுனால அவன் பாடி ரொம்பவே ஸ்ட்ரெயின் ஆகுது. அதான் அந்த ஹோலி சிஸ்டர் தான் டரண்டியாவை அனுப்பி வச்சிருக்கா. அவன் எப்படி தெரிஞ்சான் ஹோலி சிஸ்டர் கேட்கவும் யார் அந்த ஃப்ரூட் மாஸ்டர், அந்த விக்கெட் டிராகனை அவன் தோக்கடிச்சிட்டான்னு சொன்னாங்க. அவன் டேஞ்சரஸா எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அந்த அசாசின் மாதிரி இருக்கவன் கிளம்பிட்டான்.
அவன்
இவ்வளோ ஸ்ட்ராங்கா இருப்பான்னு எதிர்பார்க்கல. ஏ ப்ரையாரியோட பவர் இதுதான், கூடிய சீக்கிரம் அவங்க மீட் பண்றதுக்கான டைம் வரப்போகுது அப்படின்னு அந்த ஹோலி சிஸ்டர் பார்க்குறா.
கோடா.
இந்த இடத்துலயே இந்த எபிசோட் முடியுது. ஸோ அந்த ஹோலி சிஸ்டர் தான் நம்ம ஹீரோவை கொல்றதுக்காக ஆள் அனுப்பி வச்சிருக்கா. பட் அவள் எதுக்கு இதெல்லாம் பண்ணணும்? ஃபைனலி நம்ம ஹீரோவோ நிறைய ஃப்ரூட் ஸ்கில்ல சாப்பிட்ருக்கான். என்னதான் நடக்க போகுது அப்படிங்கிறத நெக்ஸ்ட் எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு அப்படி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோடில் மீட் பண்ணலாம்.